Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோடு சில நிமிடங்கள். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போறோம்னா, பெற்றோர்களின் வார்த்தைகளால் குழந்தைகளின் கல்வியை மேம்படுத்த முடியுமா அப்படின்றதான் கேள்விங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போது, வாங்க பார்க்கலாம். இப்போ பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய குழந்தைகள் வந்து நல்ல கல்வியை கற்கணும் அப்படிங்கிறது தான் முதல் குறிக்கோளாக இருக்குது, முதல் லட்சியமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். குழந்தைகளுக்கு வந்து அழியாத சொத்து, அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு சொத்து எதுன்னு கேட்டால் கல்வின்றதை எல்லோருமே இன்னைக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டோம். இந்த கல்வியினுடைய முக்கியத்துவத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இன்னைக்கு வந்து கல்விக்கு வந்து இவ்வளவு நிலையங்கள் இருக்குது, இவ்வளவு அறிமுகங்கள் இருக்குது புதிய கல்விகளுக்கு. அதையெல்லாம் வந்து குழந்தைகள் வந்து எடுத்து படித்து வாழ்க்கையில் பல்வேறு நிலைகளில் உயர்ந்துடுறாங்க. இது வந்து நல்ல விஷயம்தான். ஆனால் பெற்றோர்களுடைய வார்த்தைகளுக்கும் இந்த கல்விக்கும் குழந்தைகளுடைய கல்விக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குதுங்க. இப்போ குழந்தைகள் வந்து அவங்க விருப்பம் போல படிக்கிறாங்க அப்படின்றது ஒரு சில குடும்பங்களில் வந்து நடக்கும். ஆனால் ஒரு சில குடும்பங்களில் எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களை வந்து படிக்க சொல்லி அதிகமாக ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. இந்த கருத்தை நாம் இப்போ ஏன் சொல்கிறோன்னா, இப்போ வந்து தேர்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கிற சமயம், இதில் வந்து சில கவனிப்புகள் இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு, அந்த குழந்தைகள்கிட்ட இந்த கல்வியை பற்றி நம்ம பேசும்போது கவனத்தோடு நம்ம வார்த்தைகளை பயன்படுத்தினோம்னா அந்த குழந்தைகளுடைய கல்வி வந்து இன்னும் மேம்படும் அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயத்தை பற்றி இன்னைக்கு பேச வந்திருக்கோம். இப்போ குழந்தைகள்கிட்ட நீங்கள் எக்ஸாம் டைமில், தேர்வு சமயங்களில் நீங்கள் வந்து ரொம்ப நெருக்கடி கொடுத்து பேசுகிறத விட, நீங்கள் வந்து இவ்வளோ டார்கெட் அப்படின்றத வந்து நீங்கள் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணது தான். அதை அந்த டார்கெட்டை ஞாபகப்படுத்துறதெல்லாம் ஒரு நியாயம்தான். ஆனால் நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு அவங்கள வந்து ஃப்ரீயாக படிக்க விடணுங்க. இப்போ சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து படிக்கிறத கரெக்டாக பொறுப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட அந்த பெற்றோர்களுடைய வார்த்தைகள் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை செஞ்சே ஆகணும், இந்த டார்கெட்டை நீ அடைஞ்சே ஆகணும், அடையலைன்னா நம்மளுக்கு வந்து இவ்வளோ பாதிப்பு வரும் அப்படின்னு ஒரு எதிர்மறை கருத்தை வந்து அந்த குழந்தைகளுடைய மனசுல வந்து திணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு வெளிப்படையாகவே சொல்ல முடியும். இப்போ நீங்கள் வந்து ஒரு குழந்தை வந்து அதில் வந்து ஒரு மூன்று விதமாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து சராசரியாக எடுக்கிற மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேர்ச்சி பெறுவதற்கு போராடிக்கிட்டு இருந்து தேர்ச்சி பெற்றா போதும் அப்படின்னு இருக்கிற மாணவர்களை எடுத்துக்கலாம். இப்போ ஹை ரேங்க் வாங்குற மாணவர்கள், இந்த மூன்று பிரிவில் தான் மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ இந்த சராசரியாக இருக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கிட்ட அவங்க பேரண்ட்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு மதிப்பெண் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறாங்க. அது நியாயம்தான். இப்போ இந்த ஜஸ்ட் பாஸ் ஆகிட்டா போதும் என்னுடைய குழந்தைகள் அப்படின்னு ஒரு பெற்றோர் நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பாஸ் ஆகிறதுக்கு போராடுறாங்க. அதை பாஸ் பண்ணிட்டா போதும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் இந்த ஹை ரேஞ்சில் எடுக்கிறாங்க இல்லைங்களா, முதல் தரத்தில் எடுக்கணும்னு மார்க் எடுத்து பழகி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய எண்ணம்லாம் எப்படி இருக்கணும், ஆனால் எப்படி இருக்குதுன்னு கேட்டால் அவங்களுடைய அந்த குழந்தைகள் வந்து நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கு ரொம்ப போராடுறாங்க, ரொம்ப உழைக்கிறாங்க. அந்த உழைப்பெல்லாம் வந்து மதிக்கணும். அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் அவங்களுடைய மதிப்பெண் வந்து குறைஞ்சு போகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் பெற்றோர்கள் கொடுக்குற ஓவரான அழுத்தம் தாங்க காரணம். இப்போ பெற்றோர்கள் வந்து அந்த அழுத்தத்தை அந்த குழந்தைகள் மேலே கொடுக்கும்போது, அதாவது இப்போ நான் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு உதாரணத்தோடவே சொல்ல முடியும், பேர் சொல்லாமல் சொல்ல முடியும். இப்போ ஒரு குழந்தை வந்து நல்லா படிக்கிற குழந்தை, அந்த குழந்தை வந்து இன்னைக்கு எக்ஸாமுக்கு போகிறாங்க அப்படின்னா அதுக்கு முதல் நாள் அவங்க வீட்டில் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீ இந்த மார்க் எடுத்துட்டீன்னா நம்மளுக்கு இந்த ஃபீஸ் கம்மியான ஒரு நல்ல காலேஜில் நம்ம வந்து சேர்ந்துக்கலாம், ஃபீஸ் கம்மியாக இருக்கும். இப்போ நீ மார்க் எடுக்காமல் விட்டுட்ட, இது இவ்வளவு பர்சன்டேஜ் குறைவாக எடுத்துட்டேன்னா நம்ம இவ்வளவு அதிகமாக ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும், அதற்கு வந்து நம்ம கடன் வாங்க வேண்டியிருக்கும், அதனால நீ வந்து இதை மனசில் வச்சுக்கிட்டு படி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் இது நியாயமான ஒரு வெளிப்படையான பேச்சு தான். இப்படி சொல்லும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகள் வந்து படிக்கிறதுல உள்ள கான்சன்ட்ரேஷனை வந்து இவங்க வந்து பணத்தின் மீதை வந்து மாத்துறாங்க. இப்போ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து பணமாக மாற்றி நீங்கள் கால்குலேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுக்கே ஓ இப்போ வந்து நம்ம மார்க்கு கம்மியாக எடுத்துட்டோம்னா அதிக செலவாயிடுமோ, அதிக செலவாகிறதுக்கு நம்மளுடைய பெற்றோர்கள் வந்து கடன் வாங்குவாங்களோ, அந்த கடன் சுமை அவங்களுக்கு அதிகமாயிடுமோ, பிற்காலத்தில் அந்த கடன் வந்து நம்ம குடும்பத்தை பாதிக்குமோ அப்படின்ற ஒரு கேள்விகள், பல்வேறு கேள்விகள் அந்த குழந்தைங்களுடைய மனசுல உருவாகுதுங்க. இப்போ நான் நடைமுறையில சில பேர்கள்ட்ட பேசும்போது தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் நான் இங்கே சொல்றேன். யாரையும் பேரை குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம்னு தான் நான் வந்து பொதுவான கருத்தாக நான் சொல்றேன். இப்போ அந்த ஃபீஸை கம்பேர் பண்ணி ஒரு குழந்தைகிட்ட படிப்பை பற்றி நம்ம பேசும்போது அந்த குழந்தைகளுக்கு இந்த படிக்கிற கான்சன்ட்ரேஷன் வந்து கொஞ்சம் தடம் மாதிரி என்ன நடக்குதுன்னா, அவங்களோட மைண்டில் பெற்றோர்களுடைய பொருளாதார நிலையை பற்றி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதாவது அதிக மதிப்பெண் எடுத்தா குறைவான கட்டணத்தில் நல்ல படிப்பு படிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து அந்த குழந்தைக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் எடுக்கலைன்னா நான் வந்து பெரிய கடன் வாங்க வேண்டியிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து எதிர்மறை விளைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்கள் எப்பவுமே நல்ல மதிப்பெண் நீங்கள் எடுக்க முயற்சி பண்ணால் அந்த குறைவான கட்டணத்திலேயே நீங்கள் எதிர்பார்த்த கல்வி கிடைக்கலைன்னா அதற்கு ஈடான இன்னொரு கல்வியில் உங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கலாம். அதற்கு நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ ஏதாவது ஒரே ஒரு கல்வியை மட்டுமே ஒரு குறிக்கோளாக வச்சுக்கிட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் எதுவுமே இல்லாமல் நம்மளுடைய மனசை வந்து நம்ம வந்து ஒரே இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த கல்வி தான் நான் கற்றுக்கணும், இதை மட்டும்தான் சேரணும் அப்படின்னு பெற்றோர்கள் முடிவு பண்ணி அதற்கு கட்டணங்களை கணக்கு பண்ணி குழந்தைங்ககிட்ட அந்த கட்டணங்களை சொல்லி ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துகிறாங்க இல்லைங்களா? இந்த அழுத்தத்தை ஏற்படுத்தினா அவங்களுடைய கல்வியில் வந்து மேம்படுறதை விட அவங்களுக்கு வந்து பின்தங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்கள் எப்பவுமே பொருளாதாரத்தை காரணமாக வச்சு குழந்தைங்களை வந்து படிப்பில் ப்ரெஷர் கொடுக்காதீங்க அப்படிங்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் தான் இந்த தலைப்பின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கிறது. நீங்கள் குழந்தைகளை வந்து படிக்கிறதுக்கு ஊக்குவிக்கலாம், ஆனால் ப்ரெஷர் கொடுக்காதீங்க. அவங்கள வந்து இயல்பான ஒரு மனநிலையோடு படிக்கிறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது நீங்கள் நினைச்சதை விட அதிகமான ஒரு மதிப்பெண் அவங்க எடுக்கிறதுக்கும், அதில் வந்து ஒரு அறிவு வளர்ச்சியோடு அவங்க வந்து படிக்கிறதுக்கும், மேற்கொண்டு படிக்கிறதுல அவங்க இன்னும் ஆர்வம் காட்டுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உருவாகுங்க. இதுதான் இன்னைக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்குதே தவிர, நீங்கள் அழுத்தத்தை கொடுத்துறதுனால அந்த குழந்தை வந்து அதிகமாக மதிப்பெண் எடுத்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது இருக்காது. அந்த அழுத்தத்தை தாங்கக்கூடிய சக்திகள் நிறைய குழந்தைகளுக்கு இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நீங்கள் ஓவர் ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா அவங்களுடைய ஞாபக சக்தி கொஞ்சம் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது எக்ஸாம் டைமில் அவங்களுக்கு வந்து ஒரு ஞாபக மறதியை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த ஞாபக மறதியெல்லாம் உருவாச்சுன்னா அவங்க வந்து படித்ததை மறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் படித்ததை ஞாபகமாக வச்சுக்கிட்டு அவங்க எக்ஸாமை வந்து கரெக்டான முறையில் போய் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் குழந்தைகளுக்கு இந்த தேர்வு சமயங்களில் மிகுந்த மன அழுத்தத்தை கொடுக்காதீங்க அப்படிங்கிறத மறுபடியும் நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.